இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு ஜாப் வேக்கன்சி தான் பார்க்க போகிறோம். ஜாபோட நேம் வந்து இந்திய தபால் அலுவலகம் வேலைவாய்ப்பு. வேக்கன்சி வந்து 44,228 வேக்கன்சி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. போஸ்ட் நேம் வந்து கிராமீன் டாக் சேவக்ஸ் ஜிடிஎஸ். குவாலிஃபிகேஷன் வந்து 10th. Last date வந்து 5/8/2024. நேற்று தான் நோட்டிஃபிகேஷன் வந்தது 15/7/2024இல். நம்ம ஆன்லைனில் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். போஸ்ட் ஆஃபீஸ் ஜாப்பு நம்மளுடைய நியர்பை தான் இருக்கும் இந்தியா முழுக்க. வயது வந்து பார்த்திங்கன்னா 18லேருந்து 40 வயது வரைக்கும் இருக்கிறவங்க இந்த வேலைக்கு அப்ளை பண்ணலாம். நம்மளோட சேல்ரி எவ்வளோ அப்படின்னு பார்த்தோன்னா 10,000த்துலேருந்து 29,380 ரூபாய் வரைக்கும் சேல்ரி வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. நம்மளுக்கு எக்ஸாம் வந்து மெரிட் லிஸ்ட் அடிப்படையில் நம்மளுக்கு தேர்வு வந்து நடக்கும். ஜாப் வேக்கன்சியை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்ளைக்கான லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். லிங்க்கை வந்து டச் பண்ணி ஜாப் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கோங்க.